வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் திகதி புதன்கிழமை ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களோட சந்திக்கிறதுல எனக்கு மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் இந்த வீடியோ வந்து நீங்கள் நேற்று முன்தினம் பார்த்திருப்பீங்கள். அங்கே வவுனியா வைத்தியசாலையில அதே மாதிரி அக்கரைப்பற்றுலையும் ஒரு வைத்தியசாலை ஒன்றுல EU இல்லை, எமர்ஜென்சி யூனிட்ல வந்து வைத்தியர்கள் இல்லை. வவுனியா எங்கட மாகாண சபைக்குள்ள வருது. ஸோ வவுனியா சம்பந்தமாக கதைப்பம் பண்ணி யோசிச்சேன். அக்கரைப்பத்துலையும் அதே வீடியோ வந்திருக்கிறது. வவுனியாக்கு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னம் ஒரு தொழிலாளி ஒருவர் கைவெட்டப்பட்ட விரல் துண்டாடப்பட்ட நிலையில கிடக்கிற துணியால சுத்தி கொண்டு ஈயூக்கு போயிருக்கிறார். ஈயூல போனா பின்னரம் 5:30 போய்கல ஈயூல நினைக்கிறேன், எக்ஸாக்டா டைம் தெரியல. ஈயூல நர்ஸும் இல்லை, டாக்டரும் இல்லை, எல்லாருமே பிஸி. ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கிற வைத்தியர்கள்ட்டையும் நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னண்டா, இப்படி உங்களுக்கு கை வெட்டுப்பட்டு போனா என்ன செய்வீங்க, ஒருத்தருமே இல்லை என்றா? உதாரணத்துக்கு வைத்தியர்கள் ஹாஸ்பிட்டல்னு சொன்னா உங்களுக்கு விளங்காது தானே, வைத்தியர்கள் தானே, ஸோ உங்களுக்கு விளங்காது இந்த வேலி. நீங்க உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் இன்கேஸ் கோர்ட்ஸுக்கு போறீங்க, ஜட்ஜ் இல்லை, அன்றைக்கு உள்ள பிடிச்சு போட்டாங்க 14 நாள் என்றால் என்ன செய்வீங்க? அது கூட பரவாயில்லை, ஆனால் இது உயிர் போற விஷயம், ப்ளீட் பண்ணி உயிர் போற விடயம். ஸோ இதை தினமும் தினமும் வந்து கொண்டிருக்கு. இதுல ஒரு செக்யூரிட்டி ஒரு ஆள் வந்து சொல்றா, இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்கலாம், கேமரா ஆஃப் பண்ணுங்க சிங்களத்துல. அப்ப அவர் சொல்றா, நான் வீடியோ எடுத்து தான் ஆவேன், நீங்க செய்யறதை செய்யுங்க ரெண்டு போட்டு வீடியோ எடுத்து போட்டு நான் வீடியோ எடுத்து காட்டினா இங்க நர்ஸ் எங்க டாக்டர்னா இல்லை. ஸோ எமர்ஜென்சி யூனிட்ல வவுனியாவுண்ட அவசர சிகிச்சை பிரிவுல வைத்தியர்கள் இல்லை. மன்னார் வைத்தியசாலை இதே கேவலமா தான் இருக்கிறது. கிளிநொச்சி வைத்தியசாலை இதை விட கேவலமா இருக்கு. முல்லைத்தீவு வைத்தியசாலையில கொலை. யாழ்ப்பாணத்துல பெரும்பாலான வைத்தியசாலையில இந்த நிலைமை தான் இருக்குது. ஸோ இதுக்கு எதிராக இதை நீங்க திருத்தோணம், உங்களுக்கு இந்த ஒழுங்கான சுகாதாரத்துறை கிடைக்கணும், சுகாதாரத்துறையில இருக்கிற சேவைகள் கிடைக்கணும்னு நீங்க நினைச்சா என்ன செய்யணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன செய்யணும்? மாகாண சபையில ஒழுங்கான ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏற்கனவே இப்ப யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு அரசியல்வாதியாவது தான் ஒரு அரசியல்வாதியாக வந்தா இப்படி சுகாதாரத்துறையில இருக்கிற ஊழல்கள் இல்லாம பண்ணுவேன்னு தான் கதைச்சா நீங்கள் அவரை நீங்கள் மாகாண சபையில தேர்ந்தெடுக்கலாம். இது இங்க மட்டும் இல்ல, எல்லா இடமும் உள்ள பிரச்சனை. இந்த விருத்தத்துல நாங்க என்ன செய்ய போறோம்னா, மாகாண சபையில இருக்கிற இந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் மத்திக்கு கொடுக்கறதுக்கு சுகாதார அமைச்சர் கேட்டிருக்காருன்றதுக்காண்டி எங்கட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்றாரு, ஓகே கேன்சர் யூனிட்டை மத்தியோட இணைங்க. எப்படி இவங்க அரசியல்?
இவங்களுடைய இந்த கேவலமான அரசியல் எந்த அளவுல இருக்கு, இதை மக்கள் தான் சிந்திக்கணும். இது மக்களை சிந்திக்கிறதுக்கான பதிவு. ஓகே, எப்படி கஜேந்திரகுமார் அண்ணன் வந்து இப்ப இயக்கத்துக்காக போராடுகிறார், ஆகவே அவருக்கு ஓட் போடும் போட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க வீட்டுல குலவு நடக்கல யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியாவது ஏழு மண்டா கேள்வி கேட்க சொல்லுங்க இப்படியான விடயங்கள். அர்ச்சுனா அங்க அந்த நேரம் மட்டும் தேடுவீரான், எங்க அர்ச்சுனா, அர்ச்சுனா காணையில அர்ச்சுனா அங்க அர்ச்சுனாட்ட சொன்னா நடக்கும். இப்ப இன்றைக்கு கூட கோல் வருது விடிய காலமே. வைத்தியசாலை உண்டு, சங்கான வைத்தியசாலைக்கு போகும்போது விடிய காலம் 8 மணிக்கு வைத்தியர்கள் இல்லை அங்கே கோல் வருது எனக்கு. அப்ப நான் சொன்னேன் என்ன செய்யலாம், ஒன்றும் செய்யலாது, இப்ப வேற டாக்டர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சோ இதுதான் வடக்குல இருக்கிற சுகாதாரத்துறையினுடைய நிலைமை. இதை நீங்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மாற்றணும்னு நினைச்சீங்க என்றால் மாற்றத்தை வந்து நாங்கள் எங்களுக்குள்ள கொண்டு வரணும், எங்கட ஓட்டிங்ல கொண்டு வரணும். அல்லாம இவங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் செய்து தருவாங்கன்னு நினைச்சு போட்டு நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில அவங்க செய்து தர போறது இல்லை உங்களுக்கு. அது ஒன்று மட்டும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இந்த விடயங்கள் வந்து சீர்திருத்தப்படாது வாழ்க்கையில, ஒருபோதுமே சீர்திருத்தப்படாது. இப்படியே கேவலமாக காலங்காலமாக ஒவ்வொரு சனம் சா சா சா. இங்க பாருங்க, இப்ப முல்லைத்தீவு வைத்தியசாலையில 29ஆம் தேதி வழக்கு. அதே அன்றைய தினம் எனக்கு யாழ்ப்பாணத்துல வழக்கு, எனக்கும் கௌசல்யாவுக்கும் யாழ்ப்பாணத்துல வழக்கு இருக்கிறபடியா நாங்கள் வேற லோயர்ஸ் ஒரு ஆள் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். நான் அன்று பின்னேரம் போறதுக்கு ட்ரை பண்றேன். ஆனால் பிறகு போய் பிரயோசனம் இல்லை. ஏன்னா அந்த வழக்குக்கு அன்றைக்கு நின்றுக்கணும். அந்த வழக்கு சம்பந்தமான விடயங்களையும் அன்றைக்கு நாங்கள் இப்ப நீதிமன்றத்துல லோயர்ஸ்ட்ட சொல்லி கதைச்சிருக்கணும். எனக்கு அன்றைய இங்கே 29ஆம் தேதி நல்லூர் யாழ்ப்பாணத்துல வழக்கு இருக்கிறபடியா நான் முல்லைத்தீவுக்கு போயில்லாத நான் லோயர்ஸ் அரேஞ்ச் பண்ணி விட்டுருக்கேன். லோயர் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கிறது. அவா செய்வா ஒரு லேடி லோயர். மிச்ச வழக்குகளை பிறகு கௌசல்யா போய் செய்து கொள்ளும். மிச்ச நாட்கள்ல கௌசல்யா போய் செய்யும் அந்த வழக்குகளை. சோ இதே உங்களோட சுமந்திரனா, ஸ்ரீதரனா, அல்லது வந்து உங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலா, கட்டகழுத்தன் கஜேந்திரனா, இவர்கள் எல்லாருக்குமே இந்த நாலேஜ் இல்லை. இது தொடர்பாக எந்த அக்கறையும் இல்லை, நாலேஜும் இல்லை. CVK சிவஞானமா, டக்ளஸா, இந்த அநீதியை தட்டி கேட்கறதுக்கு யார்கிட்டயுமே நாலேஜும் இல்லை, இதை கேட்கறதுக்குரிய கெப்பாசிட்டியும் இல்லை. இதை கேட்டா தங்களுக்கு ஓட்டு இல்லாம போயிருமன்றதால இவங்க இதையுமே கேட்கவும் மாட்டாங்க, கதைக்கவும் மாட்டாங்க. சோ நீங்கள் தான் திங்க் பண்ணணும். ஓகே, இளங்குமரன் சொன்னா இளங்குமரன் இதை போய் தட்டி கேட்பாரா, அல்லது வந்து எங்கட ஆள்ட ரஜீவன் எம்பிட்ட சொன்னா ரஜீவன் தட்டி கேட்பாரா, பவானந்த ராஜா தட்டி கேட்பாரான்னு கேட்டா இல்ல. இதுக்கு பிறகும் நீங்கள் இருந்து கொண்டு அப்பப்ப உங்களுக்கு நோகைக்குள்ள வைத்தியர்கள் இல்லைன்றே மட்டும் அர்ச்சுனா தேடிக்கொண்டு மிச்ச நேரம் முழுக்க நீங்கள் இந்த கேவலமானவர்களுக்கு ஓட் போட்டு கொண்டிருப்பீங்கள் என்றால் இது காலங்காலமா நடக்கும். நாளைக்கு உங்களோட பிள்ளையும் நாளைக்கு அஸ்மாவில போய்க்குள்ள வைத்தியசாலை ஒன்றுல சாகும். இந்த விடயத்தை நான் பல தடவைகள் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருக்கேன். சுகாதாரத்துறை மட்டும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்து பாத்தீங்கன்னா கல்வித்துறையில இன்றைக்கும் எனக்கு கோல் வருது. வவுனியாவில இருந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல் ஒன்றுல இருந்து ஒரு டீச்சர் ஒரு ஆள் 2014ஆம் ஆண்டுல இருந்து 2025ஆம் ஆண்டு வரைக்கும் படிப்பிச்சிருக்கிறார். 2017ஆம் ஆண்டுல இருந்து அவ பெர்மனண்ட் ஆக்கியிருக்கிறோம். 2 இயர்ஸ் முடிய பெர்மனண்ட் ஆக்கியிருக்கிறோம். இப்ப கிட்டத்தட்ட வேலை செய்து 10 வருடம், கிட்டத்தட்ட 8-10 வருடங்கள் வேலை செய்திருக்கிறா. இப்ப அவ பாடசாலையை விட்டு விலத்தேக்குல கடிதம் கொடுத்திருக்கணும், டெம்பரரி அட்டாச் பண்ணியிருந்தாங்க, நீங்க பெர்மனன்ட் ஸ்டாஃப் இல்லையாண்டு. ஸோ இதை இபிஎஃப்எம் இடிஎஃப்எம் பே பண்ணாம 10 வருடங்களாக அந்த டீச்சர் ஆள ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு இவர்கள் ஒரு எம்ப்ளாய் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்க போய் இந்த நீதியை கேட்கறது? இதுக்கெல்லாம் நெடுக எல்லாத்துக்குமே வழக்கு போடல, அது 10 வருடம் முடியும் இந்த வழக்குகள் முடிகிறதுக்கு. ஸோ அதுக்கு லோயருடைய செலவு என்ன? அன்னைக்கு ஒரு ஜிஎஸ் போறார், தன்னை விஓபி அடிச்சிட்டாங்களாம். இப்படி கணக்கு விட நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன், 80/14 KK road Mallakam. இங்கதான் கம்ப்ளைண்ட் வருகிறது. நான் சில விடயங்களை இதுல சொல்றேன், சில விடயங்களை கதைக்க வேண்டிய இடத்துல கதைக்கிறேன். ஜிஎஸ் ஒரு வாரர் தன்னை விஓபி அடிச்சிட்டாங்களாம். 3 நாளோ 4 நாள் வேலைக்கு போயிலன்னு தான் சிக்கன்னு சொல்லி லெட்டரை கொண்டு கொடுக்க எங்களோட ஜிஏ பிரதீபன் விஓபி அடிச்சிட்டாராம். ஓகே, விஓபி அடிச்சா இவர் 3 மாதத்துக்குள்ள திருப்பி ரீஅப்ளை. விஓபி என்ன? ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் வேலைக்கு போவாவிட்டா அவருக்கு வெக்கேஷன் ஆஃப் போஸ்ட், அதாவது போஸ்ட்ல இதை அவருடைய வேலையில் வரிதாக்குன்ற வெக்கேஷன் ஆஃப் போஸ்ட், வரிதாக்குன்ற கடிதம். அதை அடிச்சா 3 மாதத்துக்குள்ள அவர் ரீஅப்ளை பண்ணணும், திருப்பி அப்ளை பண்ணணும். அதை ப்ரொவின்ஷியல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது வந்து இந்த பொது சேவை பண்பாட்டு குழு என்ன அமைச்சா, ப்ரொவின்ஷியல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பொது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஓகே, எனக்கு அது தமிழ் தெரியாது. ப்ரொவின்ஷியல் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல வந்து 3 மாதத்துக்குள்ள அப்பீல் பண்ணி இருக்கணும். அதுக்குரிய கடிதத்தை ஜிஏட்ட கொடுத்தா ஜிஏ 6 மாதம் அந்த கடிதத்தை வச்சிருக்கிறார். அவர் டைம் போகும் வரைக்கும் வச்சிருந்து போட்டு இப்ப திருப்பி கடிதம் போட்டிருக்கார் ஜிஏ பிரதீபன் அந்த ஜிஎஸ்க்கு, உங்களுடைய கடிதம் வந்து மேலதிகாரிக்கு ஃபார்வர்ட் பண்ணுகின்ற அளவுக்கு குவாலிட்டியாக இல்லை என்று கடிதம் கொடுத்திருக்கார். எப்படிப்பட்ட வேலை, எப்படி வேலை இதுதான். அந்த ஜிஎஸ் வந்து தன்னை கொலை மிரட்டல் செய்கிறார் என்ற வழக்குகள் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்ப 6 மாதத்துக்கு பிறகு உங்களுடைய கடிதம் மேலதிகாரிக்கு அனுப்பும் அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இல்லை, அதுல கடிதங்கள்ல பிழை இருக்கிறது, திருத்தி தர சொல்லி 6 மாதத்துக்கு பிறகு கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட வேலை? சோ இந்த வேலையை நாங்கள் எங்க போய் சொல்றது, எங்க இருந்தாலும் அழுகிறது? யோசிச்சு பாருங்க. இதை நீங்க எங்க போய் ரெக்டிஃபை பண்ணுவீங்கன்னா மாகாண அமைச்சில் இருக்கிற ஒரு சிஎம் மட்டும்தான் இதுல கதைக்கலாம். இப்படி ஜிஎஸ் கூத்தடிக்கிறதா இருந்தால், ஜிஏ கூத்தடிக்கிறதா இருந்தால் மாகாண அமைச்சுக்குள்ள வந்துதானே எல்லாமே போகணும். ஆகவே இந்த முறை மாகாண சபை தேர்தலில் நீங்கள் சரியா விழிப்பா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல நீங்கள் இந்த முறையும் திரும்பவும் இதே வீட்டுக்கும் சங்குக்கும் தான் போட போறீங்களா இருந்தால் அனுபவிப்பீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி உங்களோட வீட்டிலையும் அனுபவிப்பீங்க. அவ்வளவுதான் என்னால சொல்லக்கூடிய இருக்கிறது. சோ இது இப்படி கணக்க கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கிறது. Teacher matter transfers, principal matter transfers, எல்லாருடைய டிரான்ஸ்ஃபர்ஸ் தொடர்பாக பல கம்ப்ளைண்ட் வந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு தொடர்ந்து மாறி மாறி கம்ப்ளைண்ட் வந்து கொண்டிருக்கிறது. சோ இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்லலும்னு சொல்லுங்க. என்ன செய்யலும்? நான் ஒன்றும் செய்யலாது. என்ன இதுக்கு நீங்கள் சிந்திக்க வேணும். உங்களை நோக்கியே நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளணும். இதை மாற்ற வேணுமெண்டா எந்த அடிப்படையில இருந்து மாற்றணுமெண்டா மாகாண சபையில இருக்கிற அதிகாரங்கள்ல இருந்தான் இந்த மாற்றங்களை செய்ய முடியும் என்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
දුම්බර.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.